வணக்கம். பெருமாள் பாடல். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. பாண்டுரங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம். பாண்டுரங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம். பண்டரியில் நாம் எல்லோரும் கூடிடுவோம், அங்கு புண்டரிகாக்ஷன் அருள் நாடிடுவோம். பண்டரியில் நாம் எல்லோரும் கூடிடுவோம், அங்கு புண்டரிகாக்ஷன் அருள் நாடிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம், கையை தட்டிக்கொண்டு விற்றல் என்று பாடிடுவோம். வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம், கையை தட்டிக்கொண்டு விற்றல் என்று பாடிடுவோம். கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலையே நமது இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம். கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலையே நமது இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. சந்தனம் திலகமிட்ட சுந்தரனை நம் சிந்தைதனில் எந்நாளும் வைத்திருப்போம். சந்தன திலகமிட்ட சுந்தரனை நம் சிந்தைதனில் எந்நாளும் வைத்திருப்போம். செங்கல் மேலே நிற்கும் பாண்டுரங்கனையே சர்வ மங்களம் அருளும்படி வேண்டிடுவோம். செங்கல் மேலே நிற்கும் பாண்டுரங்கனையே சர்வ மங்களம் அருளும்படி வேண்டிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா.